நோம்பு டைமில் டெய்லியுமே நோம்பு கஞ்சி சாப்பிட்றது நம்ம வழக்கமாக வச்சுருப்போம். ஆனால் பச்சரிசி சேர்த்து செய்கிற நோம்பு கஞ்சி டெய்லியுமே சாப்பிட்றது ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. வயசானவங்களுக்குலாம் கால் வலி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியாக குதிரைவாலி அரிசி வச்சு நோம்பு கஞ்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு அரை கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி, ஒரு கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு, பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். மில்லட் வச்சு நம்ம எது பண்ணாலும் ஒன்று ஊற வைக்கணும், இல்லை வறுக்கணும், இல்லைன்னா புளிக்க வச்சு யூஸ் பண்ணணும். அதுதான் உடம்புக்கு நல்லது. இப்போ கஞ்சி பண்ணுறதுக்கு குக்கரில் ஒரு டீஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெந்தயம் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு பாதி வெங்காயம் மட்டும் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா ஒரே டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ குட்டியாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். அண்ட் காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, மல்லி இலை அண்ட் ஒரு 10 பல் வெள்ளைப்பூடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அண்ட் இதிலேயே கட் பண்ணி வச்சிருந்த ஒரு பாதி கேரட் சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் சிக்கன், மட்டன், கீமா ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அண்ட் இப்போ இதில் நம்ம ஊற வச்சிருந்த குதிரைவாலி அரிசி, சிறுபருப்பு ரெண்டையுமே சேர்த்துட்டு எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அண்ட் இப்போ இதில் ஒரு 4-5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 7-8 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி ரைஸ் நம்ம ஊற வச்சிருக்கோன்றனால நல்லாவே குழஞ்சி வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரைஸ் எல்லாமே நல்லா குழஞ்சி சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு அரை கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உங்கள் குழந்தைங்களுக்கு இதை மில்லட்டில் தான் பண்ணணும்னு சுத்தமாக தெரியக்கூடாது அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி ஹேண்ட் பிளெண்டர் வச்சு அடித்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் கூட அடித்து எடுத்துக்கலாம். இப்படி பண்ணும்போது சுத்தமாக தெரியாது இது மில்லட்டில் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு. தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா கம்ம கம்மன்னு சூப்பரான டேஸ்ட்டில் குதிரைவாலி நோம்பு கஞ்சி ரெடி. இது எல்லா வகையான மில்லட்லேயுமே பண்ணலாம். இது கூட கறியும் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.